காஞ்ச மணத்தக்காளி குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த காஞ்ச மண் தக்காளி கடையில் இதை மாதிரி விற்கிது, வாங்கி குழம்பு வைக்கலாம். வெங்காயம், தக்காளி, புளி தண்ணி, புளி கரைச்சி இது மாதிரி வச்சுக்கணும். மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க குழம்பு தாளிக்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் தக்காளி சேர்த்துருங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மண் தக்காளி போட்டுருங்க, காஞ்ச மண் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ புளி கரைசல் எடுத்து ஊற்றிடுங்க. புளி தண்ணியை ஊற்றிட்டு மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா இதை மாதிரி கரைச்சி விட்ருங்க. நல்லா இதை மாதிரி கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூட்டுருங்க. குழம்பு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு குழம்பு. எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் திக்காக இறக்கிடுங்க. இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கெட்டு போகாது, நாளைக்கு கூட வச்சுக்கலாம். இந்த குழம்பு கெட்டே போகாது. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக முறையில் செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசைக்கும் இட்லிக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், இன்னும் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு.